அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் ஆனந்தி, விருதுநகர் வே.வ.வன்னியப் பெருமாள் பெண்கள் கல்லூரியில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகின்றேன். வாகை தமிழ்ச்சங்கம் நடத்தும் தொன்மை தமிழ் மாநாட்டில் என்னுடைய தலைப்பு சங்க பாடல்கள் நெறிப்படுத்தும் உயிர்நேயம். உயிர்நேயம் மனிதன் சக மனிதனிடத்து கொள்ளும் நேயம் சற்றே மிகுந்து தன்னை சுற்றியுள்ள அனைத்து உயிர்களிடத்தும் காட்டப்படும் போது அது உயிர் நேயமாக உருவாகின்றது. இன்றைய காலச்சூழலில் மனிதனிடம் மனித நேயமே குறைந்து வருகின்றது. இத்தகைய சூழலில் சங்க இலக்கியங்களில் காணப்படக்கூடிய உயிர் நேய சிந்தனைகளை முன்னிறுத்துவதே இக்கட்டுரையின் நோக்கம். பத்து பாட்டு எட்டு தொகை ஆகிய நூல்களில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் உயிர் நேயத்தோடு இருந்துள்ள செய்தியானது பதிவானதை நாம் அறிய முடிகிறது. உயிர் நேயமும் மனித நேயமும் இன்றைய காலகட்டத்தில் மிகவும் குறைந்து வருகின்ற இன்றைய சூழலில் இவற்றை நாம் அதிகம் முன்னிறுத்த வேண்டிய ஒரு சூழலில் இருக்கின்றோம். சங்க பாடல்களில் ஒன்றான அகநானூற்றில் ஒரு காட்சி. வினை முடிந்து திரும்புகின்றான் ஒரு தலைவன். தலைவியை காண்பதற்காக மிக விரைவாக செல்லக்கூடிய ஒரு சூழலில் அவன் இருக்கின்ற போதிலும் அவன் தேரில் ஏறிய உடனேயே தன்னுடைய தேர்களில் இருக்கக்கூடிய மணியின் நாவை கட்டிவிடுகின்றான். காரணம், அது கார்காலம். கார்காலம் என்பதால் பூக்கள் அதிகம் பூத்திருக்கும். பூக்களில் உள்ள தேனை உண்பதற்காக வண்டுகள் பூக்களில் ரீங்காரமிட்டிருக்கும். அந்த வண்டுகள் தன்னுடைய தேர் மணியின் ஓசையை கேட்டு பிரிந்து விடக்கூடாது, பிரிவு துன்பம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அவன் தேரில் உள்ள மணிகளின் நாவை கட்டிவிடுவதாக ஆசிரியர் எழுதி செல்கின்றார். தன்னுடைய துயரம் பிற எந்த உயிரினத்திற்கும் வரக்கூடாது, ஒரு சிறிய வண்டுதான் என்றாலும் கூட அதற்கும் நேரக்கூடாது என்று கருதும் அன்புணர்வை பூத்த பொங்கற் துணையோடு வதிந்த தாது உன் பறவை பேதுரல் அஞ்சி மணினா ஆத்த மாண்பினை தேரன் என்ற அகநானூற்று பாடல் நான்காவது பாடல் வழி அறிய முடிகிறது. மற்றொரு காட்சி, அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு நெல் வயல். அங்கு உழவர்கள் அறுவடை செய்வதற்கு முன்பாக தன்னுமை என்று சொல்லக்கூடிய கருவியை இசைத்து விட்டு பின்னரே சிறிது நேரம் கழித்து அறுவடை செய்ய தொடங்குகின்றனர். அந்த இடைவெளியை கே அந்த இடைவெளி மிக்க அந்த ஒரு காலகட்டத்தில் அந்த வயல்வெளியில் கூடு கட்டி வாழ்ந்து வந்த பறவை கூட்டங்கள் பத்திரமாக வேறு ஒரு வாழ்விடத்தை தேடி தங்களை மாற்றிக்கொள்கின்றன. அதற்கான சூழலை, அதற்கான நேரத்தை உழவர்கள் அந்த பறவைகளுக்கு கொடுத்து விடுகின்றனர். இயற்கையோடு இயைந்து எவ்வுயிரையும் சக உயிராக ஒரு மதித்து வாழ்ந்த தமிழரின் நிலைப்பாட்டை இப்பாடல் முன்னிறுத்துகின்றது. வெண்ணல் அறிஞர் தன்னுமை வெறியி பலன பல்புல் இரிய கழனி வாங்கு சினை மருத தூங்கு துணர் உதிரும் என்ற நற்றிணை பாடல் வழி இக்காட்சியின் கருத்து உணர்த்தும் கருத்தினை நாம் அறிய முடிகிறது.
நெய்தல் நில பாடல் ஒன்று. புணரி பொருண பூமணல் அடைகரை யாழி மருங்கின் அளவன் ஓம்பி வளவன் வல்பாய்ந்தூர நிலவு விரிந்தன்றார் காணலானே. நற்றிணையில் வரக்கூடிய இப்பாடல் ஒன்று நண்டுகளின் மீதான ஒரு தலைவனின் கருணையை காட்டுவதாக இருக்கின்றது. இது தோழியின் கூற்றாக வரக்கூடிய ஒரு பாடல். இப்பாடலில் தோழி தலைவியை ஆற்றுப்படுத்துகின்றாள். என்ன சொல்லி ஆற்றுப்படுத்துகிறாள் என்றால், பூ மணல்கள் அடர்ந்து இருக்கக்கூடிய கடற்கரையில் தலைவன் தேரில் வரும் பொழுது அந்த தேரின் கால்களில் பட்டு இறந்து விடாமல் நண்டுகள் இருப்பதற்காக நிதானித்து வருவானாகும். அப்படியே ஒரு சூழல் அங்கு வருகின்றது. அதுவும் அல்லாமல் நிலவின் ஒளியானது அங்கு பரந்திருக்கும் என்றும் அவள் கூறுகின்றாள். அதாவது தலைவன் வரக்கூடிய அந்த கடற்கரையில் நிலவு ஒளியானது பரந்திருக்கும். அந்த நிலவு ஒளியில் கடற்கரையில் இருக்கக்கூடிய நண்டுகள் அங்கு ஊர்ந்து கொண்டிருப்பது அவனுக்கு தெளிவாக தெரியும். அதனால் அவன் என்ன செய்ய மாட்டான், அந்த நண்டுகளுக்கு காயத்தை உண்டு பண்ண மாட்டான். மிக ஒரு நிதானத்தோடு தேரை செலுத்தி அவன் வருவான் என்று தோழி தலைவிக்கு உணர்த்துகிறாள். ஆக தலைவன் தலைவியை சந்திக்க வரக்கூடிய அந்த விரைவான பொழுதிலும் கூட பிற உயிர்களுக்கு எந்த ஒரு ஊரும் தன்னால் நேர்ந்து விடக்கூடாது என்று கருதக்கூடியவன். அப்படி அவ அத்தகைய ஒரு குணம் இருக்கக்கூடிய ஒருவன் உன்னை வந்து அஹ் துன்புறுத்தி விடுவானா என்று அவளை ஆற்றுப்படுத்துகின்றாள் தோழி. ஆக இங்கும் வந்து ஒரு சிறிய நண்டின் மீது மனிதன் காட்டிய உயிர் நேயத்தை இப்பாடல் வந்து உணர்த்துகின்றது. மற்றொரு பாடல் நற்றிணை பாடல் ஒன்று. உழவர்கள் தங்கள் எருதுகள் மீது கொண்ட அன்பினை எடுத்துக்காட்டுவதாக இப்பாடல் இருக்கின்றது. எருதுகள் உழவில் மிக அதிக பங்கு கொண்டவை. அந்த எருதுகள் உழைத்து வய மிக வயதாகி போய்விட்டால் என்று நம்ம பார்க்குறோம், அடிமாட்டுக்கு போய் அதை விட்டுருவாங்க. அந்த ஒரு சூழல் தான் இன்றைய காலகட்டத்தில் இருக்கின்றது. அந்த எருதுகளோ அல்லது மாடுகளோ அவை எந்த அளவுக்கு உழைக்குமோ அதன் அதன் வரை அந்த காலம் வரை அதனை பயன்படுத்தி விட்டு அதை வந்து அடிமாட்டுக்கு விற்கக்கூடிய ஒரு நிலையை இன்று நாம் பார்க்கின்றோம். ஆனால் இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட அந்த சங்க இலக்கிய பாடல் ஒன்று தங்களுக்காக தங்கள் வயல்வெளியில் தன்னுடைய உழைப்பையெல்லாம் கொடுத்த அந்த எருதினை வயதாகி போய்விட்டது என்பதற்காக அதனை கொன்று விடாதோ அல்லது அதற்கு உணவு விடாமலோ அல்லது எனக்கென என்று விட்டு விடாமலோ என்ன செய்கின்றார்கள், என்ன செய்தார்கள் என்பதை அந்த பாடல் மிக அழகாக காட்டுகின்றது. மூத்து வினை போகிய மூரிவாய் அம்பி நல் எருது நடைபலம் வைத்தன. ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. நல் எருது, இதுவரைக்கும் நன்றாக உழைத்த எருதானது நடை வளம் வைத்தன, அதனுடைய நடையின் வளமானது, அதாவது அதனுடைய உழைப்பானது குறுகி போய்விட்டது என்பதற்காக உழவர்கள் அதை என்ன செய்யலை அப்படின்னு சொன்னா எனக்கு நான் விட்டு விடாமல் புல்லுடை காவில் தொழில் விட்டாங்கு, தொழில் செய்யாம, அதை தொழில் செய்ய விடாம புல் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு வயல்வெளியில் அதனை விட்டுறாங்க. அது அது பாட்டுக்கு மேய்ந்து அதனுடைய உணவை பார்த்து கொண்டு ஓய்வெடுக்குமாறு அதனை விட்டுவிட்ட செயலை வந்து இங்க நம்ம பார்க்கின்றோம். சரி, இது மட்டுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா, இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே ஒரு நண்டின் மீது, ஒரு வண்டின் மீது, ஆஹ் எருதின் மீது மனிதர்கள் கொண்ட ஒரு உயிர் நேயத்தை வந்து நம்ம பார்த்தோம். இது வந்து சக உயிர்கள் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் நம்ம பார்க்கலாம் தான். ஆனா இதையும் தாண்டி அவங்க எந்த அளவுக்கு வந்து உயிர்களை முன்னிறுத்தினார்கள் அதை அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா, ஆம், பாரதியார் வந்து பாடியிருப்பாரு, காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. காக்கை குருவியை மட்டும் அவர் வந்து தன்னுடைய ஜாதியா பார்க்கல, அவர் தன்னுடைய இனமா சக உயிரா பார்க்கல, கடலும் மலையும் எங்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. கடலும் மலையும் கூட மனிதனுக்கு நிகரான ஒன்றுதான் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு. அதே நிலைப்பாடத்தை வந்து நம்ம எங்க பார்க்கிறோம்? விளையாடு ஆயமுடு வெண்மணல் அழுத்தி மறந்தனம் துறந்த கால்முளை அகையம் நெய்பை தீம்பால் பால் இனிது வளர்ப்ப நும்மினும் சிறந்தது நுவ்வையாகும் என்ற அன்னை கூறினல் புன்னையது நலனே அம்மன் ஆனதும் நும்மடு நகையே அப்படிங்கிற ஒரு நற்றிணை பாடல் ஒன்று. உயிர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையை தாண்டி ஒரு மரத்தின் மீது அல்லது ஒரு மரத்தையும் சக உயிராக சக சகோதரியாக பார்த்த ஒரு நிலைப்பாட்டை வந்து எடுத்துக்காட்டுவதாக இருக்கின்றது. ஒரு காலகட்டத்தில் தாங்கள் விளையாடும் பொழுது மறந்து வைத்துவிட்டு போன அந்த புன்னை மரம் விதையானது வளர்ந்து விட்டது. அதை வந்து அம்மா வந்து நல்லா தண்ணி ஊற்றி பால் ஊற்றி வளர்த்தான். அது இன்னைக்கு நல்லா வளர்ந்து நிற்கிது. அதுக்கு அடியில நின்று என்னால பேச முடியல, ஏன்னா அதுவும் எனக்கு ஒரு தங்கை போன்றது அப்படிங்க. மரத்தை வெறுமனே மரமாக பார்க்காமல் ஒரு பயனுள்ள ஒரு பொருளாகவும் எண்ணாமல் சக உயிராக மதித்த ஒரு நிலைப்பாட்டை வந்து இந்த பாடல் வந்து நமக்கு எடுத்துரைக்கின்றது. ஸோ இது மட்டுமா அப்படின்னு சொன்னா, இதுக்கும் மேல ஒரு படி போய் உயிர் நேயத்தை பேசியிருக்காங்க தமிழர்கள். மரம் சா மருந்தும் கொள்ளார் அப்படின்னு ஒரு பாடல், ஒரு நற்றிணையில வரக்கூடிய இருநூத்தி முப்பத்தி ஆறாவது பாடல்ல ஒரு வரி வருகின்றது. மரம் சா மருந்தும் கொள்ளார். தமிழர்களின் உயிர் நேயத்தை உலகிற்கே வந்து உரக்க கூறக்கூடிய பல பாடல்கள்ல இந்த வரியும் ஒன்றாக இருக்கின்றது. ஒரு மனிதன் தான் சாகக்கூடிய நிலை தனக்கு ஏற்பட்ட போதும் கூட ஒரு மரத்தை முழுதாக அழித்து அதிலிருந்து வரக்கூடிய மருந்தை உண்டு தான் உயிர் வாழணும்னு சொன்னா அப்படிப்பட்ட மருந்தே வேண்டாம் என்று ஒதுக்கக்கூடிய நிலையை வந்து இந்த வரி வந்து மிக அழகா காட்டுது. மரம் சா மருந்தும், ஒரு மரம், நம்ம இன்னைக்கும் மரத்துல இருந்து செடியில இருந்து நிறைய மருந்து பொருட்களை நாம எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதோட இலையிலேருந்து எடுக்கிறோம், வேர்லேருந்து எடுக்கிறோம், எல்லாமே எடுக்க தான் செய்கிறோம். அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த மரமோ செடியோ ஏதோ ஒன்று முழுமையாக சாகும்படியாக அதனை அழித்து அதுலேருந்து வரக்கூடிய மருந்து அப்படிங்கிறது வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டை வந்து அன்றைய கால ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய தமிழர்களிடம் இருந்தது. இப்போ எதுக்காக இதுக்கு இந்த செய்திகள் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த உணர்வானது இன்றும் தொடர வேண்டும், நம்மிடம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கட்டுரையில வந்து இந்த கருத்துக்களை நான் எடுத்து சொல்லியிருக்கேன். இன்னைக்கும் ஆனால் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நிலைப்பாடு அப்படிங்கிறத தாண்டி இன்னும் அதிகமாகவே வந்து உயிர்நேயம் நம்மிடையே இருக்கத்தான் செய்யுது. இன்னும் பார்த்தோன்னா அந்த தீபாவளி நேரங்களில் பார்த்தோன்னா நிறைய கிராமங்களில் வெடி வெடிக்காமல் இருந்துக்கிறாங்க. அது எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பறவைகள், வவ்வால்கள் இதெல்லாம் வந்து அந்த வெடி ஓசையை கேட்டு துன்பப்படக்கூடாது, துயரப்படக்கூடாது, வேற எங்கேயும் ஓடி போயிடக்கூடாது, அவங்களுடைய வாழ்விடம் இதுதான் அப்படிங்கிறதுனால அந்த உயிர்களுக்கு எந்த துன்பமும் வரக்கூடாது அப்படிங்கிற நோக்கில் கோவை மாவட்ட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிட்டாம்பாளையம், அப்புறம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கேசவபுரம், ஓமலூர், இந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அந்த தீபாவளி நேரங்களில் பட்டாசு வெடிக்காம தான் இருக்காங்க. இன்னும் சிறப்பாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கூந்தன்குளம், வெள்ளோடு கிராம மக்கள் அவங்கெல்லாம் பார்த்தோன்னா தீபாவளி நேரம் மட்டுமல்ல அல்லாமல் தங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுன்னு எந்த ஒரு விசேஷங்கள்லையுமே வெடி வெடிக்காம தான் வந்து அவங்க அதை கொண்டாடுறாங்க. நம்முடைய கோயில்களில் நம்ம பார்த்தாலும் கூட பார்க்கலாம், அந்த மரங்களை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னுமே வந்து அந்தந்த கோயில்களுக்குன்னு சொல்லி சிறப்பு மரங்களாக தல மரங்கள்லாம் வச்சு நம்ம பாதுகாத்துட்டு வந்தாங்க. இது எல்லாமே எதை காட்டுது அப்படின்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அல்லது அதற்கும் முன்னருமே மனிதர்கள் இயற்கையோடு இயைந்து வாழ்ந்தவர்களாக இயற்கையையும் சக உயிராக மதித்ததை, தன்னை சுற்றி இருக்கக்கூடிய உயிர், உயிர் அல்லாத பொருள் எல்லாத்தையுமே ஒரு உயிர் நேயத்தோடு அவங்க பார்த்தாங்க அப்படிங்கிறத இதன் மூலமா நான் நாம தெரிஞ்சுக்க முடியுது. இன்றைய காலகட்டத்துல ஒரு பக்கம் மனிதநேயம், உயிர்நேயம் நம்ம பேசினாலும் கூட ஒரு விரைவான ஒரு கால ஓட்டம் இருக்க அந்த காலத்துல மனிதநேயம் அப்படிங்கிறது குறைந்து கொண்டே வருகின்றது. ஸோ மனிதநேயம் மட்டுமல்ல, உயிர்நேயமே நம்மக்கிட்ட அதிகமாகணும் அப்படிங்கிறத முன்னிறுத்துவதே இக்கட்டுரையின் நோக்கம். நன்றி, வணக்கம்.